நாகனுக்கு வயசாகி போச்சு. வேடர்கள்லாம் வந்தார்கள். விலங்குகள் அதிகப்பட்டு விட்டன. பயிர்களை எல்லாம் சாப்பிடுகின்றன. நீங்க வேட்டையாடி காப்பாற்றணும். என்னால முடியாது, வயசாகி விட்டது, வேட்டையாடுற அளவுக்கு உடம்புல தெம்பில்ல. அதனால என் மகனை உங்களுக்கு நாதனாக ஆக்குகிறேன், எல்லீரும் கை கொள்மின். எல்லாருக்கும் மகிழ்ச்சி ஒரு பக்கம், வருத்தம் ஒரு பக்கம். வருத்தம் என்ன? இவரு ஓய்வெடுத்துக்கிறாரு. மகிழ்ச்சி என்ன? ராஜாவுக்கு புள்ள நல்ல புள்ள வரப்போகுது. ராமனுக்கு பட்டாபிஷேகம்ன உடனே வருத்தமும் மகிழ்ச்சியும் வந்துச்சான். தசரத சக்கரவர்த்தி ராஜாவா இல்லை, அது வருத்தம். ராமன் ராஜாவா வரப்போறான், அது மகிழ்ச்சி. அது மாதிரி சரி ஒப்புக்கொண்டார்கள். தேவராட்டி, தேவராட்டின்னு யாரு தெரியுமா? இந்த சாமி வந்து ஆடுவாங்க பாருங்க, அப்படி தேவராட்டியை கூப்பிட்டாங்க. அவ மேல ஆவேசம் வருது. காடு பலி ஊட்டு, காட்டுல போய் அங்கங்க பலி கொடுக்கறதெல்லாம் கொடு. அவ காடு பலி ஊட்ட போனா திரும்பி வந்தா சகுனம் எல்லாம் நல்ல சகுனமா இருக்கு. நாகனே, உன்னை விட உன் புள்ள சிறப்பாயிருப்பான். அதானே வாழ்க்கைக்கு நோக்கம். என்னை விட என் புள்ள அறிவாளியா இருந்தாத்தான் என்னுடைய கடமையை நான் நிறைவேற்றினேன்னு அர்த்தம். தம்மில் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்.